GROUP 4 எக்ஸாமில் இந்த மாதிரி பாக்ஸ் ஸ்கூல் புக்கில் பாக்ஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டையும் அதே மாதிரி புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸையும் கொஞ்சம் கேட்பாங்க. அதனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இதை வந்து ஸ்கூல் புக்கில் உள்ளதை நம்ம ரிவிஷன் மாதிரி பண்ண போகிறோம். ஏற்கனவே வந்து 11ஆம் வகுப்பு எக்கனாமிக்ஸ் வந்து பார்த்துட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஹிஸ்ட்ரி பார்க்க போகிறோம். ஹிஸ்ட்ரியில் 10ஆம் வகுப்புலேருந்து ஆரம்பிக்கலாம். 10ஆம் வகுப்பில் 5வது பாடம், நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய பாடத்தை மட்டும் பார்க்கலாம். 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படிங்கிறதான் முதல் பாடம், நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய பாடம். முதல் பாக்ஸ் என்ன அப்படின்னா திருமண வயது சட்டம். முதல்ல 1860இல் தான் என்ன செய்கிறாங்க, இந்த திருமண வயது சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க முதல் முறையாக. திருமண வயது அப்படிங்கிறதுக்கு முத முதல்ல ஒரு சட்டம் கொண்டு வர்றது 1860இல் தான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா 18 60, 18 தான் குறைஞ்சபட்ச இவ 18 வயதாவது ஆனால் தான் என்ன செய்ய முடியும், கல்யாணம் பண்ண முடியும். அடுத்த கல்யாணம் எப்போ பண்ணுவாங்க, 60ஆம் கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போ 18 60, 60ஆம் கல்யாணம். அப்போ 1860 தான் திருமணத்துக்கான வயது சட்டம் இயற்றப்பட்டது. இதற்கான பெருமை யாரை சாரும் அப்படின்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், வங்காளத்தை சார்ந்தவர். அவருக்கு தான் இந்த பெருமை சாரும். அவர் தான் இதுக்கான முழு காரணம். இது கூட எப்போ கேட்டிருந்தாங்க அப்படின்னா 2024ஆம் வருஷம் நடந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமில் கூட இதை கேட்டிருந்தாங்க, ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். அப்போது 1860இல் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 60இல் 10 வயசு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 60இல் 1860இல் 10 வயசு தான் அப்போவுமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 1891, 31 வருஷம் கழிச்சு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு 2 வயசு கூட்டியிருக்காங்க, 12 வயசாக மாற்றிருக்காங்க. 91இல் வந்து 12 வயசு. 1925, 1925லே 13 தான், அதில் பாதியாக இருந்திருக்கு. 25இல் பாதி கிட்டத்தட்ட 12.5. அப்போ 13ஆக மாற்றுவோம்னு 13ஆக என்ன செஞ்சுருக்காங்க, மாற்றிருக்காங்க. திருமண வயது ஒப்புதல் கமிட்டி அப்படின்னு ஒரு 4 வருஷம் கழித்து ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்குறதுக்காக 25க்கு அப்புறம் 29இல் வந்து ஒரு திருமண வயது இது ஒப்புதல் கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த கமிட்டி என்ன சொல்லுச்சுன்னா, இந்த சட்டத்தினால எந்த பிரயோஜனமும் இல்லை, இது வெறும் பேப்பரில் மட்டும்தான் இருக்குது. நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும், ஏன்னா அவங்க சட்டம் படிச்சிருக்காங்க, அதனால் இது தெரியும். ஒரு சில படித்த மனிதர்களுக்கு மட்டும்தான் இது தெரியுது. நீதிபதி வழக்கறிஞர்களை தவிர ஒரு சில படித்த மனிதர்களுக்கு மட்டும்தான் இதை பற்றி ஒரு அறிவு இருக்குது அப்படின்னு அந்த சொல்லியிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். அடுத்த பாக்ஸ் வந்து ராமலிங்க அடிகளார் பற்றி கொடுத்துருப்பாங்க. ராமலிங்க அடிகளாரை பற்றி ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, நாட்டில் நிலவிய பசிக்கும் வறுமைக்கும் ராமலிங்கர் சாட்சியாக இருந்தார். முதல்ல என்ன செய்கிறார் அப்படின்னா, இது ஒரு வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அந்த பாடலை அப்படியே கொடுத்துருக்காங்க. அதை வந்து விளக்கமாக கொடுத்துருக்காங்க. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், பசியினால் இளைத்தே வீடுதோர் இறந்தும் பசியரா தயர்ந்த வெற்றரை கண்டுள்ளம் பதைத்தேன். முதல்ல அவர் 3 பேரை பற்றி வருத்தப்படுவார். முதல்ல யார் அப்படின்னா, பசியினால் ரொம்ப இழைச்சி போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் இறந்து, அதாவது பிச்சை கேட்டு, அப்போ அப்படியும் இல்லாமல் இழைச்சி போய் ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஏழை மனிதர்களை பார்த்து கவலைப்படுறாரு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, பசி போக்க விடலை அப்படின்னு இருதயம் கடுமையாக வேதனைப்படுது. ரெண்டாவது, கடுமையான நோயினால் வேதனைப்படுபவர்களுக்கு எனக்கு முன்பாக பார்க்கிறேன், இருதயம் நடுங்குகிறது. இது என்னன்னா, நீடிய பிணியினால் வருந்துகின்றோர் என் நேர் உற கண்டுளந்துடித்தேன் அப்படிங்கிறது அந்த பாடலில் வரும். ரெண்டாவது நோயில் உள்ளவங்களுக்காக என்ன செய்கிறார், ரொம்ப வருத்தப்படுறார். அடுத்து மூணாவது, ஈடின் மாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர் தமை கண்டு இளைத்தேன் அப்படின்னு சொல்கிறார். இணையில்லா நன்மதிப்பை களைப்படைந்த இதயத்தையும் கொண்டுள்ள யாரை, ஏழைகளை பார்த்து வருத்தப்படுறார். அப்போ ராமலிங்கனார் இந்த பாடலில் வாடிய பயிரை கண்டு, முதல்ல பயிரை கண்டு தான் வருத்தப்படுவார். மனிதர்களில் மூன்று வகையான மனிதர்கள் கண்டு வருத்தப்படுறார். முதல்ல பசியினால் பசியை போக்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு கொடுமையான நிலைமையில் இருக்கக்கூடிய மனிதர்கள். ரெண்டாவது நோய் தீர்க்க முடியாத வறுமையில் உள்ளவங்க. மூணாவது ஏழைகள். இவங்களை பார்த்து தான் அவர் ரொம்ப பலவீனம் அடைவதாக சொல்கிறார், ரொம்ப கஷ்டப்படுறதா ராமலிங்கடிகளார் சொல்லியிருப்பார். அடுத்தது ஆறாவது படம். அஞ்சாவது படத்தில் ரெண்டே ரெண்டு தான். ஆறாவது படத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆறாவது படம் என்ன அப்படின்னா, ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். அதில் முதல்ல பூலித்தேவருடைய அந்த ஒண்டி வீரன் பற்றி தான் கொடுத்துருப்பாங்க. ஒண்டி வீரன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, பூலித்தேவருடைய படைப்பிரிவுகளில் தலைமையாக இருந்தவர் தான் இந்த ஒண்டி வீரன். இது ஒரு எக்ஸாம்பில் கட்டபொம்மனுடைய படைப்பிரிவுகள் தலைமையேற்றவர் அப்படின்னு கொடுத்து அது கூற்று காரணம் அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. சரியான கூற்று தேர்ந்தெடுக்கிறதுல ஒண்டி வீரன் யாரோட தொடர்புடையவர் அப்படின்னா பூலித்தேவருடைய தொடர்புடையவர். அவரோட சேர்ந்து போரிட்டு பல கம்பெனி படைகளுக்கு வந்து பெரும் சேதங்களை ஏற்படுத்தினார். செவி வழி செய்தியின்படி, அஃபிஷியலாக இல்லை, நிறைய எங்கேயோ கேட்ட அந்த மாதிரியான ஒரு செய்தி வழியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு போரில் அவருடைய கையை இழந்திருக்கிறார். ஒண்டி வீரன் கையை இழந்தவர். கையை இழந்துறதுனால யார் வருத்தப்படுறா, பூலித்தேவர் அப்படி அவர் கையை துண்டிக்கப்பட்டதே அப்படின்னு வருத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் ஒண்டி வீரனுடைய ரெஸ்பான்ஸ் என்ன அப்படின்னா, எதிரியோட கோட்டையில் நுழைந்து பல தலைகளை கொய்ததுக்காக கிடைத்த பரிசு அப்படின்னு ஒண்டி வீரன் எண்ணியதாக சொல்லுவாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் யார் அப்படின்னா விருப்பாட்சி. விருப்பாட்சி கூட்டமைப்பு, திண்டுக்கல் கூட்டமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கூட்டமைப்பு. திண்டுக்கல் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க அதை, திண்டுக்கல் லீக். இதுக்கு தலைவராக இருக்கவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கோபால நாயக்கர். கோபால நாயக்கர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய விருப்பாட்சியுடைய பாளையக்காரர் தான் இந்த கோபால நாயக்கர். இவருடைய பாதுகாப்பில் தான் யார் 1772 காளையார் கோவில் கோவிலில் முத்துவடுகநாதர் கொல்லப்படுறாரு. நம்மளுடைய வேலுநாச்சியாரும் அவருடைய மகள் வெள்ளச்சி நாச்சியாரும் 1780 வரைக்கும் கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள், 72லேருந்து 80 வரைக்கும் 8 ஆண்டுகள் இவருடைய பாதுகாப்பில் இங்கே விருப்பாட்சியில் தான் இருப்பாங்க. அங்கேருந்து தான் படைகளை திரட்டி திரும்ப சிவகங்கையை மீட்பாங்க. அப்படி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண இந்த ஒரு கோபால் நாயக்கர் தான் இந்த திண்டுக்கல் கூட்டமைப்புடைய தலைவராக இருந்தார். இவர் ஒன்று. அடுத்து ரெண்டாவது முக்கியமான ஆள் யார் அப்படின்னா மணப்பாறையுடைய லட்சுமி நாயக்கர். மணப்பாறை லட்சுமி நாயக்கர், மணம் லட்சுமி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக தேவதானப்பட்டியுடைய பூஜை நாயக்கர். தேவனுக்கு தான் என்ன செய்வோம், தேவன் தானம், அதுக்கு தான் என்ன செய்வோம், பூஜை பண்ணுவோம். தேவன்னா கடவுள், கடவுளுக்கு தான் என்ன செய்வோம், பூஜை பண்ணுவோம். அப்போ தேவதானப்பட்டியுடைய பூஜை நாயக்கர் மூணாவது ஆள். இவங்க 3 பேரும் அந்த திண்டுக்கல் கூட்டமைப்பில் முக்கியமான ஆட்கள். இவங்களும் இடம்பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இவங்க இவர் வந்து யாரோட நட்புறவு இருந்தார் அப்படின்னா திப்பு சுல்தானோட. முதல் முக்கியமான ஆள் யாருன்னா திப்பு சுல்தான். திப்பு சுல்தான் கூட இவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, திப்பு சுல்தான் வந்து இவருக்கு நட்புறவை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு நல்லுறவு குழு அப்படிங்கிறத ஒரு அனுப்பி வச்சிருக்காரு. ஒரு நட்பு ரீதியாக ஒரு குழு அனுப்பி வச்சிருக்காரு. யார்? திப்பு சுல்தான். அப்போ திப்பு சுல்தானால் என்ன செய்கிறாரு, ஈர்க்கப்படுறார் யார்? கோபால நாயக்கர். அப்போ முதல்ல அவர்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்கு. கோயம்புத்தூரை மையமாக கொண்டு என்ன செய்கிறார் அப்படின்னா பிரிட்டிஷார் எதிர்த்து போராடுறாரு. அதுக்கப்புறம் கட்டபொம்மனுடைய சகோதரனாக ஊமைத்துரை கூட இணைகிறார். அப்போ முதல்ல திப்பு சுல்தானுடைய பழக்கம் இருந்திருக்கு, ரெண்டாவது ஊமைத்துரையுடைய நட்பு இருந்திருக்கு, மூன்றாவது உள்ளூர் விவசாயிகளுடைய ஆதரவு, விவசாயிகளுடைய ஆதரவும் அவருக்கு இருந்திருக்கு. ஆனைமலையில் கடும் போர் இருந்தது. ஆனைமலை போர் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய எதிர்ப்பு இல்லைனாலும் 1801 ஒரு சின்ன எதிர்ப்பாவது கொடுத்துருப்பாங்க. 1801 வந்து தோற்கடிக்கப்படுறார் கட்டபொம்மன். இவங்க இறப்புக்கெலாம் அப்புறமா 1801 தான் என்ன செய்கிறார், பிரிட்டிஷ்காரங்க ஜெயிச்சிடுறாங்க. ஸோ அப்படிப்பட்டவர் தான் இந்த கோபால் நாயக்கர். யார் யார் எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். திண்டுக்கல் விருப்பாச்சியோட கோபால் நாயக்கர், மணப்பாறை லட்சுமி நாயக்கர், தேவதானப்பட்டி பூஜை நாயக்கர். யார் யார் எந்த லொக்கேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரெண்டு இடத்துல சண்டை போட்டிருக்காரு. ஒன்று கோயம்புத்தூர், இன்னொன்று ஆனைமலை. ரெண்டு பேர் கூட நட்பு வச்சிருந்தார், திப்பு சுல்தான், ஊமைத்துரை. அடுத்ததாக வேலுநாச்சியார். வேலுநாச்சியாருடைய ரெண்டு பேர் வாழ்க்கையில் ரெண்டு பெண்கள், முக்கியமான பெண்கள், அவங்களோட நட்பில் இருந்தவங்க, அவங்களோட தொடர்புடையவங்க. ஒன்று வந்து குயிலி, இன்னொன்று வந்து உடையாள். இந்த குயிலி அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா உடையாள் அப்படிங்கிற படைப்பிரிவுடைய தலைவர். உடையாள் அப்படிங்கிற படைப்பிரிவுடைய தலைவர். அப்போ முதல்ல உடையாள்னா யாருன்னு தெரியணும். உடையாள் அப்படின்னா யாருன்னா மேய்த்தல் தொழில் புரிந்த ஒரு பெண் தான் யார், இந்த உடையாள் அப்படிங்கிறவங்க. குயிலி பற்றி யார் உளவு சொல்கிறதுக்கு, இந்த குயிலி இருக்காங்கல்ல அவங்கள பற்றி உளவு சொல்கிறதுக்கு கூற மறுத்தனால என்ன செய்கிறாங்க அப்படின்னா அவங்களால அவங்க எதிரிகளால் கொல்லப்பட்டவங்க தான் யார், இந்த உடையாள். அவங்க இறந்ததுனால அவங்க பெயரை என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா வேலுநாச்சியாருடைய பெண்கள் படைப்பிரிவுக்கு அவங்களுடைய பெயரே வச்சுட்டாங்க. உடையாள் அப்படிங்கிற பெண்களுடைய படைப்பிரிவுக்கு பேரே உடையாள் அப்படிங்கிற படைப்பிரிவு, பெண்களுடைய பேருக்கு அந்த படைப்பிரிவுக்கு பேர் வச்சுட்டாங்க. அதுக்கு தலைமை தாங்கினவங்க தான் யார், குயிலி. குயிலி யார் அப்படின்னா வேலுநாச்சியாருடைய தோழி. அப்போ ரெண்டு பேர் முக்கியமானவங்க. இவங்க வந்து காட்டி கொடுக்காதனால கொல்லப்பட்டவங்க. இந்த குயிலியும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா தனக்கு தானே தீ வைத்து கொண்டு 1780 திரும்ப சிவகங்கையை கைப்பற்றுறதுக்காக அந்த கோட்டைக்குள்ளே புகுந்து பிரிட்டிஷாருடைய ஆயுத கிடங்களை தான் மேலே தீயை வச்சுக்கிட்டு என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த இதில் குதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பிரிட்டிஷாரோட தளவாடங்கள் அனைத்தையும் அழித்தவங்க இவங்க தான். அதனால தான் வெற்றி பெறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சது. ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க, குயிலியும் உடையாளும் இறந்துட்டாங்க. உடையாள் தான் முதல்ல இறந்துடுறாங்க. மேய்த்தல் தொழில் புரியும் போது உழவு கூற மறுத்த காரணத்துக்காக முதல்ல அவங்க கொல்லப்படுறாங்க. அவங்க பேரை சொல்லி அப்படி அந்த தியாகத்துக்காக இவங்களுடைய பேரை என்ன செய்கிறாங்க, பெண்களுடைய படைப்பிரிவுக்கு வைக்கிறாங்க. அந்த படைப்பிரிவோட தலைவி தான் யார், குயிலி. அவங்க வந்து வேலுநாச்சியாரோட தோழி. தன்னுடைய தோழிக்காக என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்த தனக்கு தானே நெருப்பு வைத்து கொண்டு ஆயுத கிடங்களை 1780 பிரிட்டிஷாரோட ஆயுத கிடங்களை இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா குதிச்சு அதன் மூலமாக என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய பின்னடை வருது. அதை பயன்படுத்தி இவங்க கோட்டையில் உள்ளே நுழைஞ்சி திரும்ப என்ன செய்வாங்க அப்படின்னா சிவகங்கையை கைப்பற்றுவாங்க.
அடுத்ததாக ஏழாவது பாடம் காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். இதில் ஒன்றும் பெரிய அளவில் பாக்ஸ் இல்லை. அடுத்ததாக 10வது பாடம், சாரி 8வது பாடம் தேசியம் காந்திய காலகட்டம் அப்படிங்கிற பாடத்தில் ஒரு முக்கியமான ஒரு கண்டென்ட் தான். என்ன அப்படின்னா இந்த ரெட்டை ஆட்சியை எப்போ அறிமுகம் செய்தாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரெட்டை ஆட்சிங்கிறது 1919 அந்த இந்திய அரசு சட்டம் மூலமாக தான் ரெட்டை ஆட்சி அப்படிங்கிறது அறிமுகம் செய்யப்பட்டது. அதே மாதிரி இந்த ரெட்டை ஆட்சி முடிவுக்கு வந்தது அப்படின்னா 1935 இந்த மாகாண சுயாட்சியை அறிமுகம் செய்ததுனால இது வந்து முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ரெண்டு விஷயமும் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, முதல்ல ரெட்டையாட்சி கொண்டு வரப்பட்டது எப்போ, ரெட்டையாட்சி வந்து முடிவுக்கு வந்தது எப்போ, அதே மாதிரி மாகாண சுயாட்சி கொண்டு வந்தது எப்போ, இதுவும் எல்லாமே இதில் தான் இருக்குது. முதல்ல என்ன செய்கிறாங்க, 1919 தான் இந்திய அரசு சட்டம் மூலமாக ரெட்டையாட்சியை கொண்டு வர்றாங்க. ரெட்டையாட்சிங்கிறது என்ன அப்படின்னா ரெண்டு விதமான துறைகள் இருக்கும். துறைகளை வந்து ரெண்டு துறைகளாக மாற்றுறாங்க. என்ன, முதல்ல வந்து ஒதுக்கப்பட்ட துறைகள், இன்னொன்று மாற்றப்பட்ட துறைகள் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அதில் உள்ள துறைகளெல்லாம் லிஸ்ட் பண்ணுறாங்க. இதில் ஒதுக்கப்பட்ட துறைகள் அப்படிங்கிறது யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா மாகாண அரசு, சாரி மைய அரசுக்கு கொடுக்குறாங்க. அதாவது ஆங்கிலேயர்களுக்கு கொடுக்குறாங்க. எதெல்லாம் அப்படின்னா நிதி, முக்கியமான துறைகள் பாதுகாப்பு, காவல்துறை, நீதித்துறை, நில வருவாய், நீர்ப்பாசனம், இது எல்லாமே யார்கிட்ட இருக்குது? ஆங்கிலேயர்கள்ட்ட இருக்குது. மாற்றப்பட்ட துறைனா ஓரளவு நமக்கு நல்லது பயக்கக்கூடிய சில துறைகள், உள்ளாட்சி, கல்வி, பொது சுகாதாரம், பொதுப்பணி, வேளாண்மை, வனங்கள், மீன்வளத்துறை. இதனால் ஆங்கிலேயருக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. நல்ல வசதியாக வருமானம் வரக்கூடிய மாதிரியான துறைகளை என்ன செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ஆங்கிலேயர் கைவசமும், நம்ம இப்போ சுகாதாரம் அப்படிங்கிறது நமக்கு தான் நல்லது, அந்த மாதிரியான துறைகளை வந்து இந்திய அமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டில் விடப்பட்டுச்சு. 1935 மாகாண சுயாட்சி அப்படிங்கிறத கொண்டு வராங்க. அதனால் இந்த இரட்டை ஆட்சி முறை அப்படிங்கிறது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அடுத்து என்னென்னா ஆங்கிலேயர்கள் 1865ஆம் ஆண்டு முதலாவது வனச்சட்டத்தை நிறைவேற்றுறாங்க. 6 1 8 7க்கு பதிலாக 7 விட்டுட்டாங்க. 6 5 8 6 5 865 65 என்ன செஞ்சுறாங்க அப்படின்னா முதலாவது வனச்சட்டத்தை அப்போ தான் நிறைவேற்றுறாங்க. முதல் வனச்சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அந்த சட்டத்து மூலமாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா முதல்ல வனத்தில் அந்த காட்டில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களுக்கு முதல்ல ஒரு தடை போடுறாங்க. எதுக்கு அப்படின்னா சுள்ளி எடுக்கக்கூடாது. அவங்க அந்த காட்டிலேருந்து கால்நடைக்கு தேவையான தீவனம், தேன், விதை, மருத்துவ மூலிகைகள், கொட்டைகள், சிறிய அளவிலான வன உற்பத்தி பொருட்களையும் இது எதையுமே அவங்க சேகரிக்கக்கூடாது. முதல்ல 1865 தான் முதல் வனச்சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. இது என்னென்னா அங்கே இருக்கவங்களுக்கு அங்கே அவ்வளோ நாளாக காலங்காலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க அங்கே இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருளை எடுக்கிறதுக்கு தடை விதிக்கிறாங்க. இதுதான் முதல்ல அவங்க பண்ணக்கூடிய செயல். அடுத்து 1878 1878 78 என்ன செய்கிறாங்க அப்படின்னா வனங்களுடைய அந்த இந்திய வனங்கள் சட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க. முதல் சட்டம் வந்து 1865. அதுக்கப்புறமா 88ல் வரக்கூடிய இந்திய வனச்சட்டம் என்ன செய்யுது அப்படின்னா வனங்களுடைய உரிமை வந்து யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அரசு. ஸோ இது வந்து எப்படி கேட்கலாம் அப்படின்னா ஒவ்வொரு சட்டத்துடைய விளைவுகள், அந்த சட்டம் எதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா மொதல் 65 வந்து வந்த உடனே என்ன சொல்லிட்டாங்க, முதல்ல அங்கே வாழக்கூடிய மக்களை வெளியே பற்றணும், அப்படி தானே? அதுக்கப்புறம் தான் நம்ம அதில் டாமினேஷன் பண்ண முடியும். அதுக்காக என்ன செய்கிறாங்க, வனத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு தடை விதிக்கிறாங்க. இந்த பொருள் எதையுமே எடுக்கக்கூடாது, அவன் கண்டிப்பாக போய் எடுப்பான், அப்போ அவனை தூக்கி உள்ளே போடுவாங்க. திரும்ப இவங்க அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டாமினேட் பண்ணி அந்த இடத்த வந்து எடுத்துக்குவாங்க. இதுதான் நடக்கக்கூடிய விஷயம். ஸோ அது முதல்ல தடை விதிக்கிறாங்க. 78ல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உரிமை வந்து யாருக்கு வருது, வனமே யாருக்கு சொந்தமானது அப்படிங்கிறது அரசுக்கு சொந்தமானதுங்கிறது 78 சட்டத்தின்படி தான் வருது. இப்போ நன்செய் நிலங்கள் தரிசு நிலங்களையும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வனங்களாக தான் கருதுனாங்க. நன்செய் நிலங்கள் அப்படிங்கிறது நல்லா செழிப்பான மழை வந்து விவசாயம் செய்யக்கூடிய நிலங்கள் தான் என்னது நன்செய். நல்ல தண்ணீர் வசதி இருக்கும், கிணறு பாசனமாக இருக்கலாம், நீர்ப்பாசனம் நல்ல வசதி இருக்கும். அது அப்படிப்பட்ட நிலங்கள் விவசாய நிலங்கள். தரிசு நிலம், ஒன்றுத்துக்காக தரிசு நிலம், இதுவுமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வனங்களாக தான் கருதப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த சட்டத்தில் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த பழங்குடியினர், பொதுவாக பழங்குடியினர் பயன்படுத்தக்கூடிய விவசாய முறை என்னென்னா சுழற்சி முறை விவசாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பருவத்துக்கும் ஒவ்வொரு இப்போ பயிர்களை பயிரிடுறது, இடம் மாறி இடம் பயிர் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாம் அவங்க செய்வாங்க. அந்த மாதிரி சுழற்சி முறை இப்போ விவசாயத்தை வந்து தடை பண்ணுறாங்க. அப்போ இதில் ரெண்டு, இது வந்து அரசோட கட்டுப்பாட்டுக்கு போகுது ஒன்று. ரெண்டாவது சுழற்சி முறை விவசாயத்தை தடை பண்ணுறாங்க. இப்போ பழங்குடியினர் விவசாயம் பண்ண விட முடியாமல் பண்ணுறாங்க. உள்ளூர் மக்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த வனப்பகுதிகளை தள்ளி வைப்பதற்கு பாதிக்கப்பட்ட ஆதிவாசிகளும் தேசியவாதிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ அவங்க விவசாயம் பண்ணக்கூடாது அப்படின்னா அவங்களுடைய நிலத்தை அரசாங்கம் எடுத்துக்கிடுது. அதாவது காடை வந்து அரசாங்கமே ஓவர்டேக் பண்ணுது, நன்செய் நிலங்களையும் எடுத்துக்கிடுது. அப்போது முதல்ல எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படி தான் இந்த பழங்குடியினர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடுறாங்க. அப்படி முக்கியமாக நடந்த முதல் போராட்டம் என்ன அப்படின்னா ராம்பாவில் முக்கியமான போராட்டம் அப்படின்னா ராம்பாவில் நடக்கக்கூடிய ஒரு போராட்டம். அல்லூரி சீதாராமராஜு அவர் தலைமையில் தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ராம்பாவில் போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த போராட்டத்தினால அவரை குறிவைத்து ஆங்கில அரசு வந்து என்ன செய்யுதுன்னா நடவடிக்கை எடுக்க தொடங்குது. அப்போது அந்த ராம்பா ஆதிவாசிகளுடைய கிளர்ச்சி எப்போ நடக்குது அப்படின்னா 1922லேருந்து 24 வரைக்கும், 1922 to 24 இந்த காலகட்டத்தில் தான் என்ன செய்யுது, மலபார் காவல்துறையை இங்கே கொண்டு வராங்க. கொண்டு வந்து இறக்கி உங்களுடைய கிளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்காக இது பண்ணுறாங்க. அப்போ இறந்து போயிடுறார் யார், அல்லூரி சீதாராம ராஜு. அவரை வந்து யார், அப்போ வந்து அந்த வனவாசிகளுடைய நலனுக்காக போராடி அவர் வந்து சுட்டு கொல்லப்பட்டார். அவரை தியாகியாக இன்றைக்கி வரைக்கும் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக சுயராஜ்யம் பற்றி ஒரு கருத்து. சுயராஜ்யம் அப்படின்னா நம்மளை நாமே ஒரு சுயமாக ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு சுதந்திரமான ராஜ்யம். சுயராஜ்யம் பற்றி நிறைய பேர் கருத்து சொல்லியிருப்பாங்க. திலகர் ஒரு கருத்து சொல்லியிருப்பார், காந்தியடிகள் ஒரு கருத்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் இந்த சுயராஜ்யம் பற்றி நிறைய பேர் பேசியிருப்பாங்க. அதனால் இந்த வார்த்தைகள் யார் யார் என்னென்ன பேசுனாங்கங்கிறது முக்கியம். இப்போ காந்தியடிகள் என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சிலர் அதிகாரத்துக்கு வர்றதுனால மட்டும் என்ன செய்யறாது, சுயராஜ்யம் கிடைச்சிடாது.
இப்போது நம்ம மக்கள் இருக்கவங்க, நம்ம மக்களில் ஒரு சிலருக்கு அதிகாரம் கிடைக்குது, உண்மையான அதிகாரம் கிடைக்குது. அதுதான் சுயராஜ்யம் அப்படின்னு கிடையாது. உண்மையான சுயராஜ்யம் அப்படின்னா என்னென்னா, ஒருவர் தங்களுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் போது நிர்வாகத்தை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய திறன் அனைவருக்கும் இருக்கிறது தான் சுயராஜ்யம் அப்படின்னு சொல்கிறார். அவர் சொல்கிற கான்செப்ட் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். காந்தியடிகள் சொன்னது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம இருக்கோம், நமக்கே வந்து அதிகாரம் கிடைக்கிறதுனால மட்டுமே சுயராஜ்யம் அப்படிங்கிறது கிடைச்சிடாது. நமக்கே அதிகாரம் கிடைச்சாலும் நம்ம தப்பு பண்ணுனா நம்மள இன்னொருத்தன் வந்து கேள்வி கேட்குறான்ல, மக்களில் ஒருத்தன் வந்து இதை கேள்வி கேட்டால் அது அந்த நிர்வாகத்தை எதிர்க்கக்கூடிய திறன் இருக்கக்கூடியது தான். அப்போ எல்லாருக்கும் அந்த மாதிரியான உரிமைகள் கிடைக்கிறது தான் வந்து உண்மையான சுயராஜ்யம் அப்படின்னு காந்தியடிகள் சொல்லியிருக்கிறார். அடுத்து ஒன்பதாவது பாடம், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். தமிழ்நாட்டுடைய ரெண்டு சுதந்திர போராட்டத்தில் 3 பேர் முக்கியமானவங்க. முதல்ல என்ன அப்படின்னா மிதவாதிகள், அடுத்து வந்து தீவிரவாதிகள், தீவிர தேசியவாதிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்ததாக புரட்சிகர தேசியவாதிகள் அப்படின்னு. இவங்க யாருன்னா, நம்ம ஆங்கிலேயர்கிட்ட போவோம், பேசுவோம், வன்முறையை கையாளக்கூடாது, மனு செய்வோம், அவங்ககிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்போம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து மிதவாதிகள். தீவிரவாதிகள்னால் நம்ம அப்படிலாம் அவங்ககிட்டலாம் போய் பேசிகிட்டு இருக்கோம்னா நம்ம சண்டை போடுவோம், போராட்டம் பண்ணுவோம், பிரச்சனை பண்ணுவோம், அதன் மூலமாக நம்ம வாங்கிடுவோம் அப்படிங்கிறது. புரட்சிகர தேசியவாதிகள் அப்படிங்கிறது கொல்லணும், அவன் நம்மளை அடிக்கிறான்னா நம்மளும் திரும்பி அடிப்போம், நம்மளை அவனை கொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சித்தாந்தம் உள்ளவர்கள் தான் புரட்சிகர தேசியவாதிகள். இப்படிப்பட்டதில் முதல்ல மிதவாத தேசியவாதிகள் தமிழ்நாட்டில் முதல்ல யார், தொடக்க கால தேசியவாதிகள் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். V.S. Srinivasanar, P.S. Sivasamy, G.A. Natesan. இவங்க தான் தொடக்க கால எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கவும் செய்வாங்க. முதல்ல மிதவாதிகளை பற்றி தெரியணும் அப்படின்னா, தொடக்க கால தேசியவாதிகள் அரசமைப்பு வழிமுறைகள் மூலம் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். ஒரு சட்டம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் மேலே என்ன செஞ்சுருக்காங்க, நம்பிக்கை. எதுவும்னா ஒரு சட்டம் மாதிரியான விஷயங்கள் மூலமாக நடக்கணும். முதல்ல என்ன செய்வாங்க அப்படின்னா கூட்டங்கள் நடத்துவாங்க, பிரச்சனை குறித்து ஆங்கிலத்தில் உரையாடுவாங்க. தமிழ்நாட்டுடைய தேசியவாதிகள் அப்படிங்கிறவங்க மிதவாதிகள் முதல்ல என்ன செய்வாங்க அப்படின்னா படித்தவங்களாக இருப்பாங்க. அதன் மூலமாக தங்களுடைய கருத்துக்களை ஆங்கிலத்தில் தான் என்ன செய்வாங்க, உரையாடுறதா அவங்களுடைய செயல்பாடுகள் இருந்துச்சு. இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட் டைப்பில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வங்க பிரிவினையின் போது திலகரும் இணைய தலைவர்களும் மக்கள் கலந்து கொண்ட பொதுக்கூட்டங்களை நடத்தியதாலும் மக்களை ஈடுபட செய்தாலும் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா தீவிரவாதிகள் பெரும்பாலும் வட்டார மொழியை தான் என்ன செய்வாங்க, ஊக்குவிப்பாங்க. திலகர் வந்து கணபதி பண்டிகை இந்த மாதிரி வட்டார மொழி பேசணும் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே அவங்களுடைய செயல்பாடு அப்படி இருக்கும். பயன்படுத்தியாலும் தொடக்க கால தேசியவாதிகள் வந்து மிதவாதிகள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. இப்போ சென்னையை சேர்ந்த புகழ்பெற்ற மிதவாத தலைவர்கள் யாரெல்லாம் அப்படின்னா VS Srinivasanar, அடுத்ததாக சிவசாமி, கிருஷ்ணசாமி, வெங்கட்ராமனார், நடேசன், மாதவராவ், சுப்பிரமணியனார். இவங்கெல்லாம் முக்கியமான தலைவர்கள். இந்த தலைவர்கள் நாலு கொடுத்துட்டு இதில் யார் மிதவாத தலைவர்கள் அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீனிவாசன், சிவசாமி, கிருஷ்ணசாமி, அடுத்து வெங்கட்ராமனார், GA Natesan, Madhavarao, Subramanianar.
அடுத்து தமிழ்நாடுங்கிறது அன்றைக்கி எப்படி இருந்துச்சு? மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, மெட்ராஸ் மாகாணம் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, தமிழ்நாடு வந்து அன்றைய சென்னை மாகாணத்துடைய ஒரு பகுதியாக இருந்துச்சு. சென்னை மெட்ராஸ் பிரசிடென்சியில் இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஒரு பார்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோதான். தமிழ்நாடு மட்டும் அன்றைக்கி மெட்ராஸ் மாகாணம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. மதராஸ் அப்படிங்கிறது எதெல்லாம் உருவாக்கி இருந்துச்சு, எதெல்லாம் உள்ளடக்கியதாக இருந்துச்சுன்னா ஆந்திர பிரதேசத்துடைய பெரும் பகுதிகளை உள்ளடக்கியதாக என்னது சென்னை மாகாணம் அப்படிங்கிறது. கடற்கரை மாவட்டங்கள், அது போக ராயலசீமா, இது எல்லாமே சென்னை மாகாணத்தில் தான் இருந்துச்சு. கர்நாடகா எடுத்துக்கிட்டோம்னா பெங்களூரு, பெல்லாரி, தெற்கு கனரா, இதெல்லாம் சென்னை மாகாணம் தான். கேரளாவில் எடுத்துக்கிட்டோம்னா கேரளாவில் மலபார், ஒரிசாவில் கஞ்சம் பகுதி, இது எல்லாத்தையும் உள்ளடக்கியதாக தான் என்னது இருந்துச்சு அப்படின்னா சென்னை மாகாணம் பிரிக்கிறதுக்கு முன்னாடி. அடுத்து ஜார்ஜ் ஜோசப். ஃபஸ்ட்டு வந்து 2019 எடிஷனில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க, இதில் சின்னதாக கொடுத்துருக்காங்க. அவர் வந்து ஜார்ஜ் ஜோசப் அப்படிங்கிறவர் வழக்கறிஞர், நன்கு சொற்பொழிவாற்றக்கூடிய திறன் படைத்தவர், மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியவர். அதே மாதிரி வைக்கம் போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்தவரும் அவர் தான். ஸோ அவருடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதில் பங்கு வகித்தவர், ஒரு வழக்கறிஞர், சொற்பொழிவாற்றக்கூடிய திறன் படைத்தவர், வைக்கம் போராட்டம் அதில் வந்து இவருடைய பங்கும் இருக்கும். அடுத்ததாக இவர் பிறந்த ஊர் அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைய கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆலப்புழாவில் தான் வந்து பிறந்திருக்கிறாரு. செங்கனூர் அப்படிங்கிற இடத்துல, செங்கனூர் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊரில் இருந்துருக்காரு, பிறந்திருக்கிறாரு. மதுரையில் வசிக்கிறதே விரும்பி மக்களுடைய வழக்கறிஞராக பணி செய்கிறாரு. பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு இவர் ஆற்றிய சேவையின் காரணமாக இவரை மதுரை மக்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா ரோசாப்புத்துறை அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் அழைத்தாங்க அப்படின்னா ஜார்ஜ் ஜோசப். ரோசாப்புத்துறைன்னு அழைக்கப்படுறவர் ஜார்ஜ் ஜோசப். அதுவும் இந்த பரம்பரை குற்ற பரம்பரை சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அது மூலமாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை செஞ்சாங்க அப்படின்னா காரணம் இல்லாமல் கைது செய்வாங்க. அவங்க வந்து கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே வந்து என்ன ஒரு போராட்டம்னாலும் அவங்களுக்கு அந்த உரிமை இருக்காது. அப்படிப்பட்டவங்களுடைய ஆதரவாக யார் போராடினா அப்படின்னா ஜார்ஜ் ஜோசப் வந்து அவங்களுக்கு ஆதரவாக போராடினார். அதுக்கப்புறம் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா நீல் சிலை அகற்றக்கூடிய போராட்டம் 1927. நீல் 27. நீல் யார் முதல்ல? இந்த ஜேம்ஸ் நீல் அப்படிங்கிறவர் யார்? மெட்ராஸில் இருக்கக்கூடிய அந்த ரெஜிமெண்ட், அந்த துப்பாக்கி ஏந்திய காலாட்படையை சார்ந்தவர் தான் யார்? ஜேம்ஸ் நீல். சரி, இவருக்கு ஏன் சிலை வச்சாங்க அப்படின்னா 1857 புரட்சி நடக்குது. புரட்சி நடக்கும்போது கான்பூர் படுகொலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கான்பூர் கிளர்ச்சி தான் 1857 புரட்சியிலே ரொம்ப கொடூரமானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே அதில் வந்து நிறைய ஆங்கில பெண்களும் குழந்தைகளும் வந்து கொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க கான்பூர் கிளர்ச்சியில். அந்த குழந்தைகள் கொல்லப்பட்டதுனால ஆங்கிலேயர்கள் கொல்லப்பட்டதை மனசில் வச்சுக்கிட்டு ஜேம்ஸ் நீல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதை வஞ்சம் தீர்க்கக்கூடிய வகையில் இந்தியர்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டார் அப்படின்னா கொடூரமாக நடந்துக்கிட்டார். அப்படி கொடூரமாக நடந்து இவர் நிறைய பேரை கொல்றாரு. திரும்ப இவரை ஒரு இந்திய வீரர் என்ன செய்கிறாரு, கொல்றாரு. இது நடந்த விஷயம். இதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவர் வந்து ஆங்கிலேயர்களுக்காக ஒரு ஸ்டெப் முன்னே வந்து அடுத்தவங்களை கொல்றாரு. அதனால் இவங்க என்ன செஞ்சுறாங்க அப்படின்னா ஒரு சென்னை மவுண்ட் ரோட்டில் ஒரு சிலை வைக்கிறாங்க. அவர் ரொம்ப பெருமையான ஆள் அப்படின்னு ஒரு காலாட்படையில் இருந்த ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஆளாக இருந்திருக்காரு. அதுக்காக சிலை வைக்கிறாங்க. இப்போது ஒரு கொலைகாரனுக்கு நீ எப்படி சிலை வைக்கலாம், அதுவும் இந்தியர்களை கொன்னவங்களுக்கு நீ எப்படி சிலை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா இந்தியர்களுடைய உணர்வுகளுக்கு இழைக்கக்கூடிய ஒரு அவமரியாதை அப்படின்னு யார் கருதுறாங்க? தேசியவாதிகள் கருதுறாங்க. அதனால் பெரிய போராட்டங்கள் முன்னெடுக்கிறாங்க. அப்போ தான் 1937 27 சிலை வைக்கிறாங்க. சிலை வச்சக்கூடிய போராட்டம் நடக்குது. 37 10 வருஷம் கழித்து ராஜாஜியோட தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும் போது தான் இந்த சிலையை வந்து அகற்றுறாங்க. அந்த சிலை இப்போ எங்கே இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். எங்கே இருக்குது? சென்னை அருங்காட்சியகத்தில் இருக்குது. அவ்வளோதான். அடுத்த படத்தில் பாக்ஸ் கண்டென்ட் ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ இதோட ஹிஸ்ட்ரி 10th history box வந்து முடிஞ்சுது. பாக்ஸ் கண்டென்ட்டுக்கு அப்புறமா பின்னாடி கடைசி அந்த வரலாறுலாம் முடிஞ்சதுக்கப்புறமா காலக்கோடு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு காலக்கோடு என்ன அப்படின்னா ரெண்டு கொடுத்துருப்பாங்க. முதல்ல என்ன அப்படின்னா INM இந்திய தேசிய இயக்கத்துடைய முக்கிய நிகழ்வுகள் அந்த 47 வருஷம் 1900லேருந்து 1947 வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா உலக வரலாற்றுடைய முக்கிய நிகழ்வுகள் கொடுத்துருப்பாங்க 1900லேருந்து 1950 வரைக்கும். ஸோ இதில் எதுவுமே நமக்கு வந்து பெரிய தேவையான ஒரு விஷயமெல்லாம் இருக்காது. இப்போது நம்ம இது மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். முதல்ல என்ன, 1905 என்னது வங்க பிரிவினை நடக்குது. வங்க பிரிவினை நடக்கிறதுனால சுதேசி இயக்கம், வங்கத்தை பிரிக்கிறதுனால தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா இவங்க என்ன செய்கிறாங்க, நம்ம அவன் பொருளை புறக்கணிப்போம், நமக்குன்னு ஒரு சுதேசி சொந்த நாடுங்கிற எண்ணம் இவங்களுக்கு வருது. வங்க பிரிவினையும் சுதேசி இயக்கமும் 1905 தான். அந்த சுதேசி இயக்கத்தோட விளைவாக தான் எது தொடங்கப்படுது, சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் வஉசி தொடங்குறார் 1906. அதுக்கு அடுத்த ஆண்டே தொடங்குறார். அதுக்கப்புறம் ஒரு 1916இல் தான் என்ன செய்கிறாங்க அப்படின்னா தன்னாட்சி இயக்கம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. லக்னோ ஒப்பந்தமும் என்ன செய்யுது அப்படின்னா 1916இல் தான் நடக்குது. 17ல் சம்பரான் சத்தியாகிரகம், அடுத்து கேதா சத்தியாகிரகம், அகமதாபாத் தொழிலாளர்களுடைய வேலை நிறுத்தம், இது வந்து 1918இல் தான். காந்தியடிகள் முதல்ல வந்த ஒரு முக்கியமான போராட்டம் வந்து இந்த சம்பரான் சத்தியாகிரகம், அதை தான் விசாரிக்கிறதுக்காக வருவார். அதுக்கப்புறம் தான் முதல் முதல்ல ஒத்துழையாமை இயக்கத்தை நாடு கற்றுக்கொண்டது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவார். 19ல் ரவுலட் சட்டம் கொண்டு வருவாங்க. அது எதிர்க்கிறது தான் அந்த மக்கள் கூடுவாங்க. கடைசி அந்த இடத்துலையும் என்ன நடக்கும், ஜாலியன் வாலாபாக்கில் ஒரு பெரிய படுகொலை நடக்கும். அதுக்கு அடுத்த ஆண்டு என்ன செய்கிறாங்க, கிலாபத் இயக்கம் ஆரம்பிக்கிறாங்க. ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறதும் ஆரம்பிக்கிறாங்க. ஒத்துழையாமை இயக்கம் தோல்வி அடைஞ்சனால காந்தியடிகள் அதை நிறுத்துற காரணமாக இருந்தது என்ன அப்படின்னா சௌரி சௌரா சம்பவம். ஒத்துழையாமை இயக்கம் தோல்வி அடைஞ்சதுன்னு சொல்ல முடியாது, காந்தியடிகள் இந்த நிப்பாட்டிட்டார். ஏன்னா சௌரி சௌரா சம்பவம் வந்து ரொம்ப மோசமானது அப்படிங்கிறதுனால அதை ஒரு காரணமாக காட்டி அவர் வந்து நிப்பாட்டிடுவார். அதுக்கு அடுத்த வருஷம் என்ன அப்படின்னா சுயராஜ்ய கட்சியோட தோற்றம் நடக்குது. 27ல் சைமன் குழு நியமனம் பண்ணுறாங்க. சைமன் குழு நியமனம் அப்படிங்கிறது 27. 28ல் மோதிலால் நேரு வந்து நேரு அறிக்கை அப்படிங்கிறது 28. 29 லாகூர் காங்கிரஸ் மாநாடு, அதில் தான் பூரண சுயராஜ்யம் பற்றிலாம் பேசுகிறாங்க. அதுக்கு அடுத்து தான் ஆமாம் 29லாம் பேசுகிறாங்க. 30 வந்து உப்பு சத்தியாகிரகம், முதல் வட்டமேசை மாநாடு, 31 ரெண்டாம் வட்டமேசை மாநாடு, மூணாவது வட்டமேசை மாநாடு. 31ல் தான் என்ன செய்யாது, முதல் வட்டமேசை மாநாட்டில் இவங்க யாரும் கலந்துக்கிட மாட்டாங்க. அதனால் காந்தி இர்வின் ஒப்பந்தம் அப்படிங்கிறது ஏற்படுது 1931ல். இதை தான் வந்து பகத்சிங் இது சப்போர்ட்டாக வந்து காந்தியடிகள் பேசலை அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் நிலவும்.
ஆனால் காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஏற்பட்டதுக்கான காரணம் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்கிடணும் அப்படிங்கிறத அந்த ஒப்பந்தத்தில் முடிவு பண்ணியிருப்பாங்க. அதன்படி அதுக்கப்புறமா என்ன செய்யணும், இரண்டாம் வட்டமேசை மாநாடு நடக்கும். இரண்டாம் வட்டமேசை மாநாடும் தோல்வியில் அடைகிறதுனால அதுக்கடுத்து 32 என்ன செய்வாங்கன்னா வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. அந்த வகுப்புவாதி பிரதிநிதித்துவத்தில் காந்தியடிகள் வந்து உடன்பட மாட்டார், எனக்கு இது சரியாக படல அப்படிம்பாரு. அதனால் பூனா ஒப்பந்தம் காந்தியடிகளுக்கும் அம்பேத்கருக்கும் இடையே ஏற்படும். மூன்றாவது வட்டமேசை மாநாடு நடக்கும். அதுக்கப்புறம் 1935 தான் இந்திய அரசு சட்டம் கொண்டுறாங்க. ரொம்ப முக்கியமான அரசு சட்டங்கள், இந்திய அரசுக்காக ஆங்கிலேய அரசு கொடுத்த சட்டங்களே மிக சிறப்பான சட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சட்டம். இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது இந்த இந்திய அரசு சட்டம். ஏன்னா இதை தான் நம்ம அரசியலமைப்புடைய பெரும்பகுதி இந்த இதில் உள்ள சட்டங்களை தான் பெரும்பகுதியில் நம்ம வச்சுருக்கோம். அடுத்து 37 மாகாணங்களில் முதல் முதலாவதாக காங்கிரஸ் அமைச்சரவை அமைக்கிறாங்க. 37 தான் யார் தலைமையில் எங்கே ஆட்சி அமைக்கிறாங்க, ராஜாஜி தலைமையில் காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போ தான் அந்த நீல் சிலை அமைச்சக்கூடிய போராட்டத்திலே பார்த்தோம்ல, நீல் சிலை ஆட்சியதும் அந்த காலகட்டங்களில் தான். 40 ஆகஸ்ட் நன்கொடை அறிவிக்கப்படுது, தனிநபர் சத்தியாகிரகம் அறிவிக்கப்படுது. அடுத்ததாக 42 கிரிப்ஸ் தூதுக்குழு வருது, வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இந்த கிரிப்ஸ் தூதுக்குழு திவாலாகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை காந்தியடிகள் அறிவிக்கிறார். 45 வேவல் திட்டம், சிம்லா மாநாடு. 45 தான் வேவல் திட்டம் அறிவிக்கிறார், சிம்லா மாநாடு நடக்குது. 46 ராயல் இந்திய கடற்படை புரட்சி, ராயல் இந்திய கடற்படை என்ன செய்கிறாங்க, புரட்சி பண்ணுறாங்க. 46 அமைச்சரவை தூதுக்குழு எங்கே திரும்ப வருது, கிரிப்ஸு கூட இன்னும் 2 பேர் சேர்ந்து அமைச்சரவை தூதுக்குழுன்னு வருதாங்க. அவங்க தான் சுதந்திரத்தை முன்மொழிகிறதுக்காக சில விஷயங்கள் சொல்கிறாங்க. 47 மவுண்ட் பேட்டன் திட்டம் கொண்டு வர அதுதான் இந்தியாவோட சுதந்திர திட்டம், இந்தியா விடுதலை பெறுது.